அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம sudhasri story box சேனல்ல மகாபாரதம் கதைகளாக பார்த்துக்கிட்டு வர்றோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு சூதாட்டமும் பந்தயமும். விதுரர் இந்திரபிரஸ்தத்திற்கு திருதராஷ்டிரரின் ஆணைப்படி போனதும் தர்மரை பார்த்தாரு. விதுரரை எதிர்கொண்டு வரவேற்ற தர்மர், வரவேண்டும் வரவேண்டும் சிறிய தந்தையே, ஏன் உங்கள் முகம் வாட்டமாக உள்ளது அப்படின்னு கேட்டாரு. அஸ்தினாபுரத்தில் பெரிய தந்தை மற்றவர்களும் நலம்தானே? என் தம்பிமார் கௌரவர்கள் நலம்தானே? அஸ்தினாபுரத்து மக்களும் நலம்தானே அப்படின்னு கேட்டாரு. மகனே தர்மா, அஸ்தினாபுரத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் நலம்தான். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அஸ்தினாபுரத்துல விளையாட்டு மண்டபம் ஒன்று வெகு நேர்த்தியாக உங்களது மண்டபத்திற்கு இணையாக கட்டப்பட்டிருக்குது. நீயும் உன் சகோதரர்களும் அந்த மண்டபத்தை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு திருதராஷ்டிரர் சார்பா அழைக்க தான் நான் இங்கே வந்திருக்கேன். நீங்க அங்கே வந்து மண்டபத்தை பார்த்து பாய்ச்சி கையாட்டம் ஆடி மகிழ்ந்து திரும்பணும் அப்படிங்கிறது மன்னரோட விருப்பமும் வேண்டுகோளும் ஆகும். அது சொல்ல தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. கவராட்டம் என்பது மன்னர்களுக்கிடையே கலகத்தை தானே உண்டாக்கும். புத்தியுள்ளோர் இந்த ஆட்டத்தை ஆடுவதை ஒருபோதும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் மன்னர் சார்பாக வந்து நீங்கள் அழைக்கும் போது நான் தங்களோட சொல்ல என்னாலும் தட்டி நடக்க மாட்டேன். நாங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்களே சொன்னால் அதன்படி நடக்க நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொன்னார் தர்மர். அதுக்கு விதுரர், தர்மா, இந்த விளையாட்டு அனர்த்தத்திற்கு மூலமாக அமையும் அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். அதனால் இதை தடுக்க நான் எவ்வளோ முயற்சி செஞ்சும் பயனேது இல்லாமல் போணுச்சு. திருதராஷ்டிரரும் அவன் மகன் துரியோதனின் வற்புறுத்தலால் வேறு வழி இல்லாமல் உங்களை அழைச்சிட்டு வர சொன்னார். அப்படியே நானும் வந்திருக்கேன், உங்கள் விருப்பப்படி செய்யுங்க அப்படின்னு சொன்னார். பாய்ச்சிக்கை விளையாட்டு விபரீத விளைவுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத விதுரர் தர்மருக்கு நேரடியாக சொல்லாம குறிப்பால உணர்த்தி எச்சரிக்கை செஞ்ச பிறகு தர்மர் தன் சகோதரர்கள் பரிவாரங்கள் ஆகியோரோட விதுரரும் உடன் வர அஸ்தினாபுரத்துக்கு போனாங்க. சூதாட்டத்திற்கான அழைப்பை தர்மர் ஏற்றுக்கொண்டதற்கான காரணமும் இருந்துச்சு. கவராட்டம் ஆடுவதில் தர்மருக்கு இயல்பாகவே விருப்பம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மன்னர் குல மரபுப்படி இந்த ஆட்டம் மற்றும் பந்தயம் போன்றவற்றிற்கான அழைப்பை எந்த காரணம் கொண்டும் மறுக்கக்கூடாது. இந்த காரணங்களால தர்மர் இந்த அழைப்பை ஏற்றாலும் குலநாசத்திற்கான கலகம் வரும் அப்படின்னு வியாசர் சொன்னதுனால தன்னோட பெரியப்பாவின் பேச்சை அவமதிச்சு அவரது கோபத்துக்கு ஆளாகக்கூடாது அப்படின்ற எண்ணமே அவருக்கு இருந்துச்சு. அஸ்தினாபுரத்துக்கு போனதும் தர்மர் தன் சகோதரர்கள் பரிவாரங்கள் ஆகியோரோட தங்களுக்கென அமைக்கப்பட்டிருந்த அழகான விடுதியில தங்கி இளைப்பாறினாங்க. மறுநாள் பொழுது விடிஞ்சதும் தர்மரும் மற்றவர்களும் கவராட்ட மண்டபத்துக்கு வந்ததும் வழக்கமான நல்ல விசாரிப்புகள் முடிஞ்சுது. அப்போ சகுனி எழுந்து வந்து தர்மரை பார்த்து, தர்மா, கவராட்டத்திற்கான துணி விரிக்கப்பட்டுள்ளது, வா ஆடலாம் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு தர்மர், மாமா, கவராட்டம் என்பது நல்லதல்ல. பந்தயங்களில் வெற்றி பெறுவது என்பது பராக்கிரமத்தோடு சேராது. அசித்தர், தேவர், முனிவர் என எல்லாருமே சூதாட்டம் ஆடக்கூடாது. அது மோசமான விளையாட்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, யுத்தம் செய்து ஜெயம் செய்வதே மன்னர்களுக்குரிய முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டாரு. இப்படி தர்மர் சொன்னாலும் பழக்கத்தால தூண்டப்பட்டு கவராட்டம் ஆடணும் அப்படின்ற ஆசை அவருக்குள்ள இருந்துச்சு. ஆனா அவரது விவேகம் அவரை தடுத்து நிறுத்தவும் செஞ்சதுனால கொஞ்சம் தடுமாறவும் செஞ்சாரு. தர்மரோட நிலையை உணர்ந்த சகுனி, மருமகனே, மோசம் என்பது என்ன? யுத்தம் என்பது என்ன? வேதம் பயின்றோர் ஒருவரோட ஒருவர் வாதம் புரிகிறது இல்லையா? கற்றவர் கல்லாதவனையும் ஆயுத பயிற்சி பெற்றவன் பயிற்சி அற்றவனை தோற்கடிக்கிறது இல்லையா? அது மட்டும் தர்மமோ?
வலிமையானவன் வலிமையற்றவனை வெல்கிறான். இதில் மோசமாவது தர்மமாவது? கவராட்டத்துல தேர்ந்தவன் வெற்றி பெறுவான். கவராட்டத்தில் தேர்ச்சி பெறாதவனுக்கு தோல்வி என்பது நிச்சயம். தர்மா, உனக்கு பயமா இருந்தா நீ ஆட்டத்திற்கு வர வேணாம். ஆனா ஒண்ணு, தர்மம் அப்படின்னு சாக்கு போக்கு மட்டும் தேவையில்லை அப்படின்னு சொன்னாரு. அதற்கு மேலும் தான் அமைதியாக இருக்கிறது நல்லதல்ல அப்படின்னு நினைச்ச தர்மர், சரி நான் கவராட்டம் ஆட தயார், என்னுடன் ஆடுபவர் யார் அப்படின்னு கேட்டதும் துரியோதனன் எழுந்து, பணயம் வைக்க நான் தனம் ரத்தினம் அப்படின்னு தருவேன், என் சார்பாக மாமா சகுனி விளையாடுவார் அப்படின்னு சொன்னான். துரியோதனன் தான் தான் கூட ஆடுவான், அவனை ஆட்டத்துல எளிதில் தோற்கடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்ச தர்மர் சகுனி ஆடுவாரு அப்படின்னு சொன்னதும் தர்மர் சற்று தயங்கி, ஒருவருக்காக மற்றொருவர் ஆட்டத்தை ஆடுவது முறையல்ல அப்படிங்கிறது ஏன் கருத்து அப்படின்னு சொன்னாரு. தர்மர் சொன்னதை கேட்டவுடனே பலமா சிரிச்ச சகுனி, தர்மா, ஆட்டம் ஆட பயந்து சாக்கு வேறு கூறுகிறாயோ அப்படின்னு ஏளனமா சிரிச்சாரு. ஆனவங்க தலையெடுத்து சகுனியின் ஏளனத்தை கேட்டதும், ஏளனம் வேண்டாம், கவராட்டம் நான் ஆட தயார் அப்படின்னு சொன்னாரு. சூதாட்ட மண்டபம் கூட்டத்தால் நிரம்பி இருந்துச்சு. அவையில பீஷ்மர், திருதராஷ்டிரர், விதுரர், துரோணர், கிருபர் எல்லாரும் சுத்தி உக்காந்துருந்தாங்க. மாபெரும் கலகத்துக்கு வித்தாக இந்த சூதாட்டம் நடைபெறுகிறது அப்படின்னு தெரிந்தும் அவர்களால தடுக்க முடியலையே அப்படின்ற மனக்குறையோடு இருந்தாங்க. அவங்க இருபுறமும் வீற்றிருந்த அரசகுமாரர்கள் மிகுந்த உற்சாகம் கொண்டு அந்த சூதாட்டத்தை பார்க்கறதுக்கு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கவராட்டம் துவங்கிடுச்சு. ரத்தினங்கள், பொன் பொருட்கள், தேர்கள், குதிரைகள் ஒவ்வொன்றாக பந்தய பணமாக வைக்கப்பட்டுச்சு. இது எல்லாத்தையும் சூதாட்டத்துல தோர்த்ததால இழந்த தருமர் அடுத்து தன் பரிவாரத்தை பந்தயமாக ஆடி அதையும் இழந்தாரு. அதன் பிறகு தனக்கென இருந்த யானைப்படை, காலாட்படை ஆகியவற்றையும் வைத்து ஆடி அதையும் இழந்தார். ஆனா சகுனியின் பயிற்சி கையோ ஒவ்வொரு வீச்சிலும் அவன் சொன்ன மாதிரி விழுந்து வெற்றி பெற செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அடுத்தடுத்து பசுக்கள், ஆடுகள், நகரங்கள், தேசங்கள், பிரஜைகள் என அனைத்தையும் சகுனியின் சூதாட்டத்தின் திறமையால தர்மர் இழந்தாரு. ஆனாலும் அந்த ஆட்டம் நின்றபாடு இல்லை. தம்பியர் உடலில் இருந்த ஆபரணங்களையும் கவராட்டத்துல பந்தயமாக வச்சு தர்மர் இழந்தாரு. இனி எதனை வச்சுதான் ஆடுவது அப்படின்னு தர்மர் யோசிச்ச போது சகுனி, என்ன தர்மா, வேறு எதனை வைத்து ஆடப்போகிறாய் அப்படின்னு கேட்டாரு. மாமா, என்னிடம் பந்தயமாக வைத்திட பொன் பொருள் நாடு நகரம் ஏதும் இல்லை என்றாலும் அதோ அழகான என் தம்பி நகுலன் இருக்கான், இவனும் கூட எனக்கு ஒரு பொருளே, அதனால அவனையே நான் பந்தயமா வைக்கிறேன் அப்படின்னு தர்மர் சொன்னாரு. அதை கேட்டு புன்னகிச்ச சகுனி, ஆஹா, அப்படியே செய், இதோ உன் அன்புக்கு பாத்திரமான அரசகுமாரன் எங்கள் வசமானான் அப்படின்னு சொல்லி பாய்ச்சி கையை உருட்டி வீசினாரு. அவன் சொன்ன மாதிரி பாய்ச்சி கை விழுந்ததும் அவையே திடுக்கிட்டுச்சு. சகுனி மாமா, இதோ என் தம்பி சகாதேவன் கல்வி என்னும் கடலின் கரையை கண்டு பெரும் புகழடைஞ்சவன். இவனை நான் பந்தயமாக வைப்பது மாபெரும் தவறு என்றாலும் நான் இவனை பந்தயமாக வைக்கிறேன், பாய்ச்சி கை உருட்டுவீர் அப்படின்னு சொன்னாரு தர்மர். இதோ ஆடினேன் நான், வெற்றி என் பக்கமே அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாய்ச்சிக்கையை சகுனி உருட்டியதும் தம்பி சகாதேவனையும் தர்மர் இழந்தாரு. தம்பியர் இருவரையும் கவராட்டத்துல தோத்துட்டதுனால ஆட்டத்தை இத்தோட நிறுத்திடுவானோ தர்மன் அப்படின்னு நினைச்ச வஞ்சக மனம் கொண்ட சகுனி தர்மர்கிட்ட, தர்மா, உனது மதிப்பில் பீமனும் அர்ஜுனனும் மாதிரின் புத்திரர்களான நகுல சகாதேவர்களை விட விலை அதிகம் போலிருக்கிறதே, அவர்களை நீ பந்தயமாக வைத்து இனி நீ ஆடமாட்டாய் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. முட்டாள் மாமாவே, இவ்வாறு பேசி எங்களை பிரித்திட நீ எண்ணம் கொண்டிருக்கிறாய் போலும். அதர்மமே உருவான உனக்கு எங்களது தர்ம நிலை எங்கே தெரிய போகிறது அப்படின்னு சொன்னார் தர்மர். போரில் எங்களை பாதுகாத்து கரை சேர்த்திடும் நாவாயை போன்றவனும் உப்புயிர்வற்ற பராக்கிரமசாலியும் எப்போதும் வெற்றி ஒன்றையே தன்னுடைமையாக்கி கொண்டவனுமான என் தம்பி அர்ஜுனனையும் நான் பந்தயமாக வைத்து ஆடுகிறேன், நீ ஆடு அப்படின்னு சொன்னாரு. ஆனா சகுனியின் சூழ்ச்சியால அர்ஜுனனும் அவன் வசமானான். அர்ஜுனனை தோற்றத்தினால உண்டான துக்கம் பீறிட கண்கள்ல கண்ணீர் மல்க தர்மர், சகுனியே, போரில் எங்களது தலைவன் மன்னர்களுக்கு அச்சத்தை தருகின்ற வஜ்ராயுதம் எடுத்த இந்திரனை போன்றவனும் அவமதிப்பை ஒருபோதும் பெறாதவனும் பூவுலகில் இவனுக்கு ஈடான உடல் வலிமையுடைய எவனும் இல்லை என்ற பெருமையும் பெற்றவனுமான என் தம்பி பீமனை இப்போது நான் பந்தயமாக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சகுனி ஆடச் சொன்னாரு. ஆனா அந்த வாயு புத்திரனும் வஞ்சகர் வசமானான். தம்பியர் நால்வரையும் கவராட்டத்துல தான் தோற்றுவிட்டதை எண்ணிய தர்மர் மனம் கலங்கினாரு. அவரது நிலைமையை பார்த்த சகுனி, என்ன தர்மா, கவராட்டத்திற்கு பந்தயமாக வைக்க உன்கிட்ட இன்னும் ஏதோ பொருள் இருக்குதா அப்படின்னு கேட்டாரு. இருக்குது சகுனியே, என்கிட்ட இருக்கு. இதோ இப்போதும் நீ வெற்றி பெறுவாயானால் நானும் உனக்கு அடிமையாவேன் அப்படின்னு சொல்லி தர்மர் சொன்னதும், ஆஹா, இதோ நான் ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாய்ச்சி கையை உருட்டி வெற்றி பெற்றான். உடனே எழுந்து நின்ற சகுனி பாண்டவர்களையும் ஐவரையும் ஒவ்வொருவரின் பெயரையும் கூறி தனக்கு அடிமையானவன் அப்படின்னு ஆரவாரத்தோடு அறிவிச்சான். அதனை கேட்டு அவையில் இருந்தவர் எல்லாரும் கலங்கினாங்க. அப்போ கொடியவனான சகுனி, தர்மா, நீ இழக்காத பொருள் ஒன்று உன்கிட்ட இருக்கு. நீ அதை பந்தயமாக வச்சு நீ ஆடி ஜெயிச்சா உன்னை நீ மீட்டு கொள்ளலாம். அந்த பொருள் உங்களது மனைவியான திரௌபதி தான். அவளையே பணைய பொருளாக வச்சு நீ ஏன் ஆடக்கூடாது அப்படின்னு கேட்டான். அவளையும் வைத்தேன் அப்படின்னு தர்மர் சொன்னதும் தன்னையும் அறியாம கண்ணீர் விட்டு கதறி அழுதாரு. அப்போ அவையிலிருந்து சலசலப்பு வந்தது. சீ சீ, ஏன் இந்த தர்மர் இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு சிலர் மனம் வெறுத்து சொன்னாங்க. சிலர் கண்ணீர் விட்டு கதறி அழுதாங்க. மனம் புழுங்கிய சிலர் உடலில் வேர்வை வழிந்தோடியது. ஆனால் துரியோதனன், கௌரவர்கள், கர்ணன் ஆகியோர் சந்தோஷத்தால பெருத்த ஆரவாரம் செஞ்சாங்க. திருதராஷ்டிரரின் மகன்களில் ஒருவனான யுயுத்சு என்பவன் மட்டும் இந்த அடாத செயலை நினைச்சு மனம் வருந்தி தலை குனிஞ்சு பெருமூச்சு விட்டான். தாமதிச்சா நிலைமை தன் எதிர்பார்ப்புக்கு எதிராகும் அப்படின்னு உணர்ந்த சகுனி, இதோ இப்போதும் நானே ஜெயித்தேன் அப்படின்னு சொன்னவர் பாய்ச்சி கையை உருட்டி வெற்றி பெற்றான். அப்போ அந்த இடத்துல இருந்த துரியோதனன் சட்டுன்னு எழுந்து நின்று விதுரரை நோக்கி, சித்தப்பா அவர்களே, நீரே சென்று இந்த அடிமைகளான பாண்டவரது பிரியத்திற்குரியலான திரௌபதியை அழைச்சிட்டு வாங்க. அவள் எங்கள் மாளிகையில் இருக்கும் குப்பைகளை கூட்டி சுத்தப்படுத்தட்டும். அவளை உடனே அழைத்து வாரும் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டதும் விதுரர் கோபம் அடைஞ்சு, முட்டாளே, வீணே யமன் வீட்டிற்கு சென்றிட நீ வழி தேடாதே. அதனை நீ உணராம முட்டாள போல பேசுற. நீ வகித்திடும் பதவிக்கு தகாத பேச்சு உனது பேச்சு. உன் வாயிலிருந்து இவையா வெளிவர வேண்டும் அப்படின்னு கண்டிச்சாரு. பின் விதுரர் அவையோரை பார்த்து, அவையோரே, தருமன் தனது சுதந்திரத்தை இழந்த பின்னர் திரௌபதியை அவன் பந்தயம் வைத்து ஆட அவனுக்கு உரிமையே இல்லை. கௌரவர்களுக்கு அழிவு காலம் நெருங்கிடுச்சு. உற்றாரது கூற்றை மதிக்காது திருதராஷ்டிரரின் புத்திர சிகாமணிகள் கொடிய நரகத்துக்கு சென்றிட வழி தேடுறாங்க அப்படின்னு சொன்னாரு. இப்படி கோபமா விதுரர் சொன்னதை கேட்டதும் துரியோதனன் தன் தேரோட்டியான பிரதிகாமியை அழைச்சி, அடே பிரதிகாமி, இந்த விதுரர் எங்கள் மீது வெறுப்பு கொண்டவராவார். அதனாலேயே தான் இப்படி வீணாக பிதற்றுகிறார். போகட்டும், உனக்கு விதுரரை போன்று பயம் ஏதுமில்லையே. நீ உடனே இந்திரபிரஸ்தம் போய் திரௌபதியை அழைத்து வருவாயாக அப்படின்னு ஆணையிட்டான். அடுத்த வீடியோவில் திரௌபதியை கொண்ட துயரம். உங்களுக்கு மகாபாரதத்தில் வர்ற இந்த சூதாட்டமும் பந்தயம் கதை வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா sudhasri story boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.